வணக்கம் மக்களே, நடிகை கோவை சரளாவை பிடிக்கும்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பெரும்பாலும் இவர் படங்களில் குணச்சித்திர கதாபாத்திரங்களை தான் நடிக்கிறாங்க. இவங்க தமிழ் மொழியில் மட்டுமில்லாமல் தெலுங்கு, மலையாளம், கன்னடம் என பிற மொழி படங்களையும் நடிச்சிருக்காங்க. இவர் இதுவரைக்கும் 800 படங்களுக்கு மேலே நடிச்சிட்டாங்க என்பது குறிப்பிடத்தக்கது. இன்றைக்கும் ஒரு இளம் நடிகை போல உற்சாகம் குறையாமல் வலம் வருகிறார்னே சொல்லலாம். கடந்த சில வருடங்களாகவே நடிகை கோவை சரளா ஆன்மீகத்தில் ஈடுபட்டு வந்துட்டுருக்காங்க. பல புண்ணிய ஸ்தலங்களுக்கு சென்று அந்த கோயிலின் சிறப்பு அம்சங்களை பேசி வீடியோ பதிவிட்டு வருகிறார். இது ஒரு பக்கம் இருக்க, நடிகை கோவை சரளாவுக்கு 63 வயதாகி இருக்கிறது. இருந்துமே இவர் இன்னும் திருமணம் செய்து கொள்ளவில்லை. இது குறித்து பலரும் கேள்வியும் எழுதியிருக்கிறார்கள். இந்நிலையில் இது தொடர்பாக அளித்த பேட்டியில் கோவை சரளா, எனக்கு கல்யாணம் ஆகவில்லை என்று நான் ஒருபோதும் கவலைப்பட்டது கிடையாது. இப்போ கல்யாணம் பண்ணியவர்களை பார்த்து சிரித்து கொண்டிருக்கிறேன். நான் சொன்னால் கேட்கவில்லையே அப்படின்னு சொல்லுவேன். கல்யாணம் பண்ணிவிட்டால் மட்டும் கடைசி வரை புருஷன் கூடவே வரப்போவது கிடையாது. அவர் ஓடி போகிறாரோ இல்லை செத்து போகிறாரோ, எப்படியும் ஒரு நாள் போகத்தான் போகிறார். கடைசியில் நாம் தனியாகத்தான் இருக்க போகிறோம். எனக்கு கல்யாணத்தில் சுத்தமாகவே விருப்பம் கிடையாது. அதனால தான் நான் கல்யாணம் பண்ணிக்கலன்னு சொல்லியிருக்காங்க. மேலும் நடிகை கோவை சரளா அவர்கள் 1979 தொடங்கி தற்போது வரை படங்களில் நடித்து வந்துட்டுருக்காங்க. அதிலும் இவரோட நகைச்சுவை ரசிகர் மத்தியில் பிரபலம்னே சொல்லலாம். இவர் சினிமா துறையில் பல சாதனைகளை செஞ்சுருக்காங்க. தற்போதும் இவர் படங்களில் குணச்சித்திர வேடங்களை நடித்து கொண்டு தான் வருகிறார் என்பது குறிப்பிடத்தக்கது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கனை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம போகிற டெய்லி வீடியோஸ் உடனுக்குடன் வந்து சேரும். Thank you.